வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாண்ட்ரா வந்து பிரஜனை பற்றி ஒரு சில விஷயங்கள் கன்ஃபெஷன் ரூமில் பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பிக் பாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் வீக்கெண்ட் வந்து ஒரு டாஸ்க் வந்து நடந்தது. விஜய் சேதுபதி சார் வந்து துண்டிக்கிறது யார், சேர்த்துக்கிறது யார் அப்படின்ற மாதிரி. அதில் பிரஜன் வந்து டைரெக்டாக சாண்ட்ரா வந்து துண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அவரோட ஆக்டிவிட்டீஸ், which means அவர் வந்து மூஞ்சி கொடுத்து ஒழுங்காக பேசுறதில்ல அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க பிக் பாஸ் கிட்ட. ஸோ இங்கே வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் அவரை வந்து பாருங்கள், ஹஸ்பண்டாக வந்து நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் இங்கே ஒரு கண்டஸ்டண்ட்டாக தான் அவரை வந்து பார்க்கணும். ஸோ அவர் ஏதாவது உங்களுக்கு உடன்பாடு இல்லாமல் பேசினார் அப்படின்னா நீங்கள் அவரை நாமினேட் பண்ணலாம். அண்ட் then நீங்கள் சரியான காரணங்களை வச்சு நீங்கள் நான் நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ நாமினேட் பண்ணலாம் அப்படின்றத வந்து மறுபடியும் சொல்கிறாரு. உங்கள் ஹஸ்பண்டாக நீங்கள் நாமினேட் பண்ண வேணாம், அஸ் அ கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து நாமினேட் பண்ணலாம். நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே அவங்கள வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக பாருங்கள், உங்களுக்கு வந்து கேம் சூப்பராக புரியும் அப்படின்றத வந்து பிக் பாஸ் வந்து ஒரு அறிவுரை வந்து சொல்கிறாரு. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப இந்த மாதிரி இருக்கவே அவங்க அப்பா ஞாபகம் வந்து நிறைய விஷயங்கள் பிக் பாஸ்கிட்ட சொல்லி நான் வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதை பற்றின அப்டேட்ஸை ப்ரீவியஸ் வீடியோஸில் போட்டிருக்கேன், டீட்டெயில்டாக அதை பற்றி பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரஜனோட ஆக்டிவிட்டீஸ் வந்து இவங்களுக்கு வந்து பிடிக்கல, அவர் இந்த மாதிரி இருந்ததே கிடையாது அப்படின்றத வந்து மறுபடியும் பிக் பாஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓகே, இது வந்து பிக் பாஸ் வீடு, அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கத்தான் செய்யும். இது சேலஞ்சிங்கான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு. இதை எப்படி நீங்கள் டேக்கிள் பண்ணி நீங்கள் மேலே வரீங்க அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கேமே. நீங்கள் வந்து உங்கள் அப்பா இப்போ இல்லை, ஆனால் இருந்திருந்தாருன்னா எவ்வளோ ப்ரௌடாக அவர் ஃபீல் பண்ணியிருந்திருப்பார். அதே மாதிரி உங்கள் பசங்களை ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரஜன் அஸ் அ கண்டஸ்டன்ட் இல்லை, உங்கள் ஹஸ்பண்டாக நீங்கள் வந்து அவரை ப்ரௌடாக ஃபீல் பண்ண வைங்க. பட் கண்டஸ்டண்ட்டாக அவர் கூட நீங்கள் கேமை விளையாடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான அறிவுரை கொடுத்து வீட்டுக்குள்ளே அனுப்புகிறாரு. இதுக்கப்புறம் அவங்களோட கேம் என்னவா இருக்கும் அப்படின்றத வந்து ஆவலாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவங்க அழுததை பற்றி அப்படின்றத மறக்காமல் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க அழுதது வந்து ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காத பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணது வந்து அவரோட ஹஸ்பண்டை பற்றி அவங்க வந்து பிக் பாஸ் கிட்ட என்ன கன்வே பண்ணுறாங்க, அந்த பிக் பாஸ் அதுக்கு என்ன சொன்னார் அப்படின்றத நான் இங்கே அப்டேட்டாக கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.